முகத்த காட்ட சொன்னா எப்படி பண்றாங்க பாரேன். ரொம்ப தான் பண்ணுவாரு எங்க மாம்ஸ். சாப்பிட்டேங்க. நீங்க? யார் அது? காட்டு. அது రేపు రేపు వదిలేయ్. నేను తర్వాత చూస్తా. பிரியா குரு ஆக்சுவலா மஜா தான். எதுக்கு மஜா உனக்கு? பிரியா குரு இன்னைக்கு ஒண்ணுமே செய்யல.
வர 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 லைவே வரது இல்லையா சீனா? ஏன் சீனா?
செய்யல ப்ரோ. அண்ணா ஒண்ணு தூக்கம் வருது. ஓகே ஓகே, குட் நைட், தூங்குங்க.
சீனா ஏன் லைவ் வர மாட்டே நீ? அதை முதல்ல சொல்லு.
பிரியா குரு இன்னைக்கு நான் லீவ் விட்டேன். ஆக்சுவலாக சிக்கன் வாங்கணும் சமைக்கலான்னு சொல்லிட்டு கிச்சன் போன உடனே எனக்கு தலையே சுத்திடுச்சு. அதனால சொல்லிட்டேன் சதீஷ் கிட்ட, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, டீ போட்டு தரேன் குடிச்சிட்டு அப்படின்ட்டு.
கிரேசி வா வா வா.
கிரேசி பிரதர் தோ இதுதான் குட் நியூஸ். நல்லா இருக்கா? நீங்க தானே அடிக்கடி சொல்லிட்டே இருப்பீங்க, மாமா கிட்ட சொல்லி செயின் வாங்கி கொடுக்க சொல்லி அஞ்சு பவுன்ல போடு அஞ்சு பவுன்ல போடுன்ட்டு. நம்ம ரெண்டு பவுன்ல ஒரு கம்மல், ரெண்டு கிராம் இது, ரெண்டு பவுன் இது நல்லா இருக்குல்ல குட்டியா.
ஏகே சுட்ட தோசை எனக்கு ரெண்டு, சீ சீனாவுக்கு பாதி, அகிலுக்கு
நல்லா இருக்கா? Thank you. ப்ரோக்கும் இன்னைக்கு கொஞ்சம் அவங்களுக்கும் முடியல, இடுப்பு பேக் பெயின் ரொம்ப. கொஞ்சம் வெளியில போற வேலை இருந்துச்சா, ஸோ போயிட்டு வரவே மணி ஆயிடுச்சு, லேட்டாக மூணு மணி ஆயிடுச்சு. அதனால் வெளில மதியம் லஞ்சு சாப்பிட்டோம். ஸோ நைட்டுக்கும் வெளில சாப்பிட்ற ஐடியா இல்லை, அதனால ஓகேன்னு விட்டுட்டேன். டீ குடிச்சிட்டு ரீல்ஸில் பார்த்தோமா. ஆமாம், மங்களகரமான கம்மல் ஆரம்பிக்கிறோம். அதேதான். என்னது இவரா சினிமா ஆக்டரா? ஆமாம் ஆமாம், யூடியூப்ல. சரி Babu Pulsar, Babu Pulsar. Thank you Priya Guru, சாப்பிட்ருங்க. ஓகேம்மா, போயிட்டு ஆசை என்னது டாடி ஆசை
ஆசை பிளேடு வாங்கிட்டு வருவேன்.
எவ்வளோ திமிர் பாரு டாடி. டாடி எவ்வளோ திமிர் பார்த்தியா?
பாத்தியா டாடி? பைபிள் ஆசையை பத்தியா?
கிரேசி சாப்பிட்டியா? என்ன பண்ற? சீனா, உனக்கு குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி போதும்ல?
நல்ல ஆக்டரா? Thank you உங்க கருப்பு.
எனக்கு
இல்லைங்கோ. ஹாய் அகில், எதுக்கு சங்கு மொத்தமா ஊத்திட்டு போயிடலான்னு பாக்குறியா? வைப்பு வேணுமாமே சாங்கு. இளங்கோ, ஒழுங்கு மரியாதையா பேசு, கழுவி கழுவி ஊத்தி விடுவேன். Nila says why my comment at blue colour. நான் தான் சொன்னேன்ல ஸ்பேனர் கொடுத்தோன்னுட்டு. ஓ, ஓகே ஓகே கிரேசி தம்பி. சண்டே நல்லா போச்சா?
சீனா சீனா நீ.
நன்றி பாபு, நன்றி நன்றி. பல.